நீதிமன்றத்தில் இருக்கு அந்த நீதிமன்றத்தினுடைய வழக்கு எங்களுடைய தர்ம யுத்தத்தினுடைய அடிப்படை கூறுகள் சம்பந்தமாக அது இருக்கிறது அது நேரத்தில் நாங்கள் யோசனை செய்வோம் சார் செங்கோட்டையன் சார்னுடைய முயற்சி வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா சார் சாத்திய கூறுகள் இருக்கா சார் என்னை பொறுத்தவரையில் அவர் எடுத்ததுக்கின்ற முயற்சி பொறுதியாக வெற்றி பெறும் வெற்றி பெறும் என்னுடைய வாழ்க்கை என் விடைய அவர்கள் டெல்லிக்கு அழகா அழைப்பு விட்டுருந்தாங்க நீங்கள் உங்களுக்கு அழைப்பு வந்திருக்கா சார் இதுவரை இல்லை சார் இன்னொரு விஷயம் சார் அதாவது அதிமுகவை துண்டாடி விளையாடுவதை பாஜக ரசிக்கிறது அந்த மாதிரியான விஷயத்தை எதுவும் அரசியல் நோட்டத்தோட பிஜேபி பண்ணியிருக்காரு அதுவே என்னவில்லை நாடாளுமன்ற தேர்தலாக எண்டேய கூட்டம் என்னோடன்னு கணிச்சிருந்தீங்க ஒரு தொகையில் ஒரு துவையில் வெற்றி அரசு இறந்தால் இப்போ வந்து எண்டேயூ கூட்டமே இல்லை இப்ப வர தேர்தல போட்டிட்டு உங்களை வெற்றி கிடைக்கணும் உடனே உடனே கருத்துக்களையும் கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் கேட்டாலே எப்படி சொல்லுவாங்க ஒருத்திருந்து பாருங்க தேர்தல் வேற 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 உங்களுடைய எண்ணம் நிறைவேறும் மக்களை சந்திச்சுட்டே இருக்கேன் என்றும் உங்களுடன் மை இந்தியா முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க என்றும் உங்களுடன் மை இந்தியா எஸ்டே கொரியர் பிரைவேட் லிமிடெட் டொமஸ்டிக் இன்டர்நேஷனல் கார்கோ உங்கள் எல்லாம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்